ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. என் சேனல் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த டைமில் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரெக்னென்சி ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதனால் இதை அப்படியே கண்டினியூவாக கொண்டு போகலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா என்னோட பெரிய பையனுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. சின்ன பையனுக்கு வந்து இப்போ தான் ஒன்றே கால் வயசுக்கிட்ட ஆகுது. அதனால் வந்து எனக்கு இப்போ ஒன் இயர் தானே ஆச்சு அவன் பிறந்து. அதனால் எனக்கு கொஞ்சம் எல்லா விஷயமும் தெரியுன்றதால நான் வந்து மிஸ் பண்ண விஷயங்களும் மற்றவங்களும் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை சொல்கிறேன். நான் இந்த வீடியோ மூலயமா நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நேற்று பார்த்தீங்கன்னா பிக்மி நம்பர், ஆர்சிஹெச் நம்பர், அப்புறம் வந்து நம்ம பிறந்த சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிறது, எந்த ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆன பிறகு நம்ம இதெல்லாம் எப்படி அடுத்தடுத்து ப்ரொசீஜர் என்ன அப்படின்றது பார்த்தோம். நம்மளுக்கு அந்த பிக்மி நம்பருன்றது கண்டிப்பாக முக்கியம். பிக்மி நம்பர் இல்லாமல் நம்ம பர்த் சர்டிஃபிகேட் நம்ம ப்ரைவேட்டில் பார்த்தாலும் சரி கவர்மெண்ட்டில் பார்த்தாலும் அந்த பிக்மி நம்பர் இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம எல்லா ப்ரொசீஜரும் பண்ண முடியும். அந்த பிக்மி நம்பர் வரத்துக்கு ஒரு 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 ரெண்டு மாதம் ஆகும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை. அது தானாக வரும்போது சிஸ்டர் நம்மளுக்கு அங்கன்வாடியில் இருக்கிற சிஸ்டர் நம்மளுக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க, நம்பர் இதுதாம்மா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம மாதம் மாதம் செக்கப் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கன்வாடியில் நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த பெனிஃபிட்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம அடுத்து பா பார்க்க போகிறோம் வர வர. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்சிஹெச் நம்பர் வந்து எத்தனை டிஜிட்டில் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஆர்சிஹெச் நம்பர் அப்படின்றது பிக்மி நம்பர். அந்த நம்பர் வந்து பன்னெண்டு டிஜிட்டில் இருக்கும். அந்த நம்பர் தான் நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட்க்கு யூஸ் பண்ணணும். பர்த் சர்டிஃபிகேட் நம்மளுக்கு வந்து நம்ம குழந்த பிறந்த பிறகு நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி, டெலிவரி ஃபார்ம் மாதிரி தருவாங்க. அதை வந்து நீங்கள் வ வட்டாட்சியர் அலுவல அலுவலகத்தில் போயிட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அது ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆகும் பர்த் சர்டிஃபிகேட் வரத்துக்கு. வந்த பிறகு நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட் கவர்மெண்ட்டில் போய் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ம முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி இருக்கு இல்லையா, அது வந்து என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்டு மாதிரி கொடுக்குறாங்க, நியூட்ரிஷன் கிட்டு. அதுதான் வந்து இப்போதைக்கு இஷ்யூ பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ர நிதி அந்த காசுலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கிட்ட வந்தது. அதுக்கப்புறம் வரலை. அதுக்கப்புறம் நானும் விட்டுட்டு கேட்டு கேட்டு பார்த்துட்டு அதுக்கு என்ன ப்ரூஃப் கொடுக்கணும், அங்கன்வாடியில் அந்த சிஸ்டருக்கு என்ன ப்ரூஃப் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட ஓட்டர் ஐடி, அடுத்து ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு, நம்மளோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க்கு புக்கு. பேங்க்கு புக்கு அப்படின்றது நம்ம கவர்மெண்ட்டில் பேங்க்கு புக்கில் இருக்கிறது ரொம்ப நல்லது. பேங்க்கில் இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைனா அதர் பேங்க்காக இருந்தால் கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி தான் வரா மாதிரி இருக்கும். நீங்கள் இந்தியன் பே பேங்க்கில் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் இந்த மூணு ப்ரூஃபு. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து ரெண்டு கேட்பாங்க, அது ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த சிஸ்டர்கிட்ட கொடுத்துட்டா நம்ம எல்லாமே அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு எல்லாமே தேவையானது எல்லாமே அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் நம்ம மாதம் மாதம் போய் கேட்கணும், ரெடி ஆகிடுச்சா, எப்போ வந்து வரும் அப்படின்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நியூட்ரிஷன் கிட்டு, முத்துலட்சுமி ரெட்டி நிதி உதவி திட்டத்தில் நியூட்ரிஷன் கிட்டு இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்லாம் ஃபுல் ஃபுல் பேமெண்ட் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் பேமெண்ட் கொடுக்குறாங்க. ஆஃப் பேமெண்ட் வந்து நியூட்ரிஷன் கிட்டு கொடுக்குறாங்க. அந்த நியூட்ரிஷன் கிட்டு பார்த்திங்கன்னா என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு தவணையாக வந்து இந்த நியூட்ரிஷன் கிட்டு கொடுக்குறாங்க. முதல் தவணைக்கு வந்து ரெண்டாயிரம் காசு போட்டுருவாங்க. அதே ரெண்டாயிரத்துக்கு வந்து அந்த நியூட்ரிஷன் கிட்டு. அந்த நியூட்ரிஷன் கிட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட்டு பேரிச்சம்பழம் இருக்கும், ரெண்டு ப்ரோட்டீன் பவுட்ரு இருக்கும், ரெ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு ஹெச்பி சிரப்பு வந்து ஹீமோக்ளோபின் டெவலப் ஆகிறதுக்கு சிரப் கொடுப்பாங்க, ஒரு டவலு, அப்புறம் வந்து பூச்சி மாத்திரை. ப்ரெக்னென்ட் ஆனதுமே வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து அந்த பூச்சி மாத்திரையை எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்த பூச்சி மாத்திரை வந்து நம்ம சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அந்த பவுட்ரு, மில்க் ஷேக் மாதிரி அது இது ப்ரோட்டீன் பவுட்ரு இல்லையா, அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்காக அது வந்து அது கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி அது உள்ளே வச்சு நம்மளுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் இது கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்த அஞ்சாவது ஆறாவது மாதம் வரும்போது நம்மளுக்கு அதே மாதிரி ரெண்டாயிரம் பணமும், அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கிட்டும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போ தருவாங்க, ப்ரெக்னென்ட் நம்ம கன்சீவ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு குழந்த பிறந்த பிறகு அந்த கவர்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து பிரசவ கிட்டுன்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதில் தாம் பாப்பாக்கும் அம்மாக்கும் தேவையான திங்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் நம்மளுக்கு நாலாவது வாட்டியாக நாலாயிரம் கொடுப்பாங்க. அந்த நாலாயிரம் வந்து இப்போதைக்கு வருதா என்னன்னு தெரியல, அதை நியூட்ரிஷன் கிட்டாக கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அஞ்சாவதாக நம்மளுக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. அது வந்து ஃபுல்லாக எல்லாருக்குமே வருமானது தெரியலங்க. நான் லாஸ்ட்டாக நான் குழந்த பிறந்த போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து எனக்கு நியூட்ரிஷன் கிட்டு மட்டும்தான் கொடுத்துட்ருந்தாங்க. அதுவும் வந்து government hospital, nearby government hospital தான் வந்து வாங்கிக்க சொல்லுவாங்க. நம்ம அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சிஸ்டர் அங்கே இருப்பாங்க, நம்ம ஏரியா சிஸ்டர், அங்கே போய் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று நான் இன்னொன்று சொல்ல என்ன விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியா சிஸ்டர்கிட்ட நம்ம ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா அவங்க நம்ம பிரசவம் முடி பிரசவம் வரைக்குமே அவங்களோட ஹெல்ப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி வந்து ஏதாவது ப பிரச்சனைனா அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். இப்போ நிறைய இடத்துல வந்து நம்ம எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுமே சுகப்பிரசவம் ஆகுது. நார்மல் டெலிவரிக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்குறாங்க. நம்ம கோஆப்ரேட் பண்ணணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கார்டு நான் சொன்னேன் இல்லையா, இந்த கார்டு நம்ம போட்ட பிறகு எனக்கு நடந்த விஷயம், என்னோட லைஃப்பில் நடந்தது, யார்கிட்ட போய் கேட்கறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் யாருக்காவது இது மாதிரி நடந்திருந்தால் நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து செகண்ட் பேபிக்கு நான் வந்து கன்சீவ் ஆன பிறகு கார்டெல்லாம் போட்டுட்டேன். கார்டெலாம் போட்டுட்டு ஒன்றரை ஒன்றரை மாதம் இருக்கும் போது கா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்டி டேஸில் நான் போய் கார்டு போட்டேன். அதுக்கே சிஸ்டர் இவ்வளோ லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்டுட்டு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக த்ரீ மந்த் ஸ்டார்ட் ஆகும் போது நம்மளுக்கு அபார்ட் ஆயிடுச்சு. அந்த அபார்ட் ஆனதில் இந்த கார்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு இந்த கார்டை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஃபீலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அபார்ஷன் ஆச்சு, ப்ரைவேட்டில் அது போய் தான் அபார்ஷன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெக்வர் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து சீக்கிரமாக வந்து நம்ம இது பண்ண முடியாது, திரும்பியும் கன்சீவ் ஆக முடியாது. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கேப்பாவது நம்மளுக்கு இருக்கணும். அதுக்காக சிக்ஸ் மந்த் கழித்து எனக்கு திரும்பியும் நான் நேச்சுரலாக தான் வந்து எனக்கு கன்சீவ் ஆனேன். அந்த கன்சீவ் ஆன போது இந்த கார்டை வச்சு நான் சிஸ்டர்கிட்ட போய் கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருந்தது. என்ன சொல்கிறது, யார்கிட்ட கேட்டால் தெரியும், யார்கிட்ட இவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியும், ஏன் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு திட்டுவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனேன். ஆனால் சிஸ்டர் வந்து சாஃப்டாக பேசிட்டாங்க. அப்புறம் இந்த கி இந்த கார்டு வேண்டாமா, இந்த கார்டு இல்லாமல் நம்ம வந்து வேறு கார்டு போட்டுக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு பேபிக்குள்ள கார்டே நம்ம இந்த பேபிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதில் ஸ்பேஸ் பத்தலைன்றதால இன்னொரு கார்டு நம்ம வாங்கிக்கிட்டோம். வாங்கி அதிலே தேர்ட் பேபிக்கானது எல்லாமே நம்ம அதில் பண்ணிக்கிட்டோம். இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தியாக ஸ்டார்டிங்லேருந்தே ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஹீமோக்ளோபினை டவுன் பண்ணாதீங்க. அடுத்து வர வர வீடியோவில் ப்ரெக்னென்சிக்கு நம்ம த்ரீ மந்த்தில் என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும், என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்க தேவையில்லை, எது நியூட்ரிஷன் கிடைக்கிற ஃபுட்டு, நான் என்னென்னலாம் சாப்பிட்டேன் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.